ஆயிரத்து ஓரு அரேபிய இரவுகள் கதை. முன்கதை சுருக்கம். ஷாரியர் என்ற மன்னர் இருந்தார். அவர் தினமும் ஒரு திருமணம் செய்து மறுநாளே அந்தப் பெண்ணைக் கொன்று விடும் கொடிய பழக்கம் உடையவர். இதையறிந்த அந்த நாட்டின் விஜிரின் மூத்த மகள் ஷராஷத் இதற்கு ஒரு முடிவு கட்ட நினைத்தாள். நானே மணப்பெண்ணாக சென்று ஷாரியரின் மனதை மாற்றுவேன். இல்லையெனில் அவர் கொல்லும் கடைசி பெண்ணாக நான் இருப்பேன் என்று தன் தந்தையிடம் தெரிவித்தாள். ஷாரியரை மணமுடித்த முதல் நாள் இரவு வந்தது. இன்று இரவு மட்டும் தானே உயிருடன் இருப்பேன். நாளை என்னைக் கொன்று விடுவீர்கள் அல்லவா? அதனால் எனது தங்கையைப் பார்க்க வேண்டும். இது என் கடைசி ஆசை என்றாள் ஷராஷத். ஷாரியரும் அவளது தங்கையை அழைத்து வர அனுமதித்தான். ஷராஷத்தின் தங்கை வந்ததும் இருவர் கண்களிலும் கண்ணீர் அருவியாய் கொட்டியது. அக்கா, விடிய இன்னும் நெடுநேரம் இருக்கிறதே. நான் இங்கேயே உன்னுடன் இருக்கிறேன். நீதான் கதை சொல்வதில் வல்லவளாயிற்றே. கடைசியாக எனக்கு ஒரு கதை கூற மாட்டாயா? என்றாள். அரை தூக்கத்திலிருந்த மன்னர் ஷாரியர் கதை என்றதும் எழுந்து உட்கார்ந்து கொண்டார். பாவம், உன் தங்கைக்காக விடிவதற்குள் ஒரு கதை சொல்லேன் என்றார். இந்த வார்த்தையைக் கேட்கத்தான் ஷராஷத் காத்திருந்தாள். ஷராஷத் தொடர்ந்து ஆயிரத்து ஓரு இரவுகள் கதை சொன்னாள். ஒவ்வொரு கதையும் மற்றொரு கதையுடன் தொடர்புடையவையாக இருக்கும். இப்படியே ஒவ்வொரு நாளும் கதையைக் கேட்கும் ஆர்வத்தில் மன்னரிடமிருந்து தப்பித்து வந்தாள் ஷராஷத். இன்றைய கதை. முன்னொரு காலத்தில் செல்வ வளத்துடன் ஒரு வணிகன் இருந்தான். அவனுக்கு மனைவி, குழந்தைகள், உற்றார், உறவினர் என சொந்த பந்தத்துடன் சீரும் சிறப்புமாக வாழ்க்கையை நடத்தி வந்தான். ஒரு நாள் தன் வியாபார விஷயமாக வெளியூருக்குச் செல்ல வேண்டிய சூழல் ஏற்பட்டது. அன்று கடுமையான வெயில், வெப்பம் அதிகமாக இருந்தது. ஒவ்வொரு ஊராக வந்து கொண்டிருக்கும் போது ஓரிடத்தில் மர நிழலில் தங்கி இளைப்பாறினான். தன் பையிலிருந்த பேரீச்சம்பழங்களை தின்று அருகிலேயே கொட்டைகளை துப்பிக் கொண்டிருந்தான். திடீரென அண்டங்களே அதிரும் வண்ணம் ஒரு பேரொலி எழுந்தது. அங்கே புகை மண்டலமானது. அந்தப் புகையில் ஒரு கரிய பூதம் உருவிய வாளுடன் வானத்துக்கும் பூமிக்குமாய் நின்று, அடே மனிதப் பதரே, என் மகனைக் கொன்று விட்டாயே. உன்னைக் கொல்லாமல் விடமாட்டேன் என்று இடி இடித்தாற்போல் முழங்கியது. பயந்து நடுநடுங்கிய வணிகன், பூதமே, நான் எப்போது உன் மகனைக் கொன்றேன்? நானே வெயில் தாங்க முடியாமல் மரத்தடியில் அமர்ந்து பழங்களைத் தின்று கொண்டிருக்கிறேன். இல்லவே இல்லை, நான் கொல்லவே இல்லை என்று கதறி அழுதான். அட மூடனே, நீ பேரீச்சம்பழத்தைத் தின்று துப்பிய கொட்டை என் மகனைத் தாக்கியது. அதனால் என் மகன் இறந்து போனான். அஜாக்கிரதையாய் துப்பி என் மகனைக் கொன்றதற்காகவே உன்னை நான் இப்போது வெட்டிச் சாய்க்கப் போகிறேன் என்று கோபத்தால் கர்ஜித்தது. பூதமே என் மீது கருணை காட்டு. நான் வேண்டுமென்றே உன் மகனைக் கொல்லவில்லை. தெரியாமல் நிகழ்ந்து விட்டது. என்னை மன்னித்து விடு என்று பூதத்தின் காலில் விழுந்தான். பூதம் அவனை மன்னிக்க மறுத்தது. பூதமே உன் கையால் சாக வேண்டும் என்று விதி இருந்தால் என்ன செய்வது? நடப்பது நடக்கட்டும். ஆனால் எனக்கு ஒரே ஒரு வரம் கொடு என்றான். என்ன வரமா? கொல்ல வந்த என்னிடமே வரம் கேட்கிறாயா? எனக்கு ஒரு வருட அவகாசம் கொடு. என் சொந்த ஊருக்குச் சென்று மனைவி மக்களுக்கு வாழ்வதற்குத் தக்க ஏற்பாடுகள் செய்து விட்டு அடுத்த வருடம் இதே நாளில் நான் இதே இடத்திற்கு வந்து விடுகிறேன். அப்போது என்னைக் கொன்றுவிடு என்று கதறினான். பூதமும் மனமிரங்கி அப்படியே ஆகட்டும். அடுத்த வருடம் நீயே வந்துவிட வேண்டும். வாக்கு தவறி என்னை ஏமாற்ற நினைத்தால் நீ எங்கிருந்தாலும் நான் அங்கு தோன்றி உன்னையும் உன் வம்சத்தையும் அழித்து விடுவேன் என்றது. வணிகன் உடனே ஊர் திரும்பினான். மனைவி, மக்களுக்கு சொத்தைப் பகிர்ந்து கொடுத்தான். உற்றார் உறவினர்களிடமெல்லாம் நடந்த விவரங்களைக் கூறினான். இறைவனைப் பிரார்த்திக்கச் சொன்னார்கள். தினமும் நல்ல காரியங்கள் பலவற்றைச் செய்து வந்தான். ஒரு வருடம் முடிந்தது. அந்த நாள் வந்ததும் எல்லோரிடமும் விடை பெற்றுக் கொண்டு தான் போன வருடம் தங்கியிருந்த அதே மரத்தடியை வந்து சேர்ந்தான். மன வருத்தத்தோடு பூதத்தின் வருகைக்காக காத்திருந்தான். அப்போது வயோதிகன் ஒருவர் மான் குட்டி ஒன்றைப் பிடித்துக் கொண்டு அவ்வழியாக வந்தார். அழுது கொண்டு உட்கார்ந்திருந்த வணிகனைப் பார்த்து நீ யார்? ஏன் அழுகிறாய்? என்று கேட்டார். வணிகனும் நடந்த விவரங்களைக் கூறினான். சொன்ன சொல்லைக் காப்பாற்ற வந்த உன்னை அந்த பூதம் என்னதான் செய்யப் போகிறது என்று பார்க்கலாம் என்று கூறியவாறே அந்த முதியவரும் அவன் அருகில் அமர்ந்து கொண்டார். சற்று நேரத்தில் இரண்டு நாய்களுடன் ஒருவனும் ஒரு கழுதையைப் பிடித்துக் கொண்டு இன்னொருவனும் அங்கு வந்தனர். அவர்களும் வணிகனின் கண்ணீர்க் கதையைக் கேட்டு ஆச்சரியப்பட்டனர். என்னதான் நடக்கப் போகிறது என்பதை அறிய அவர்களும் உட்கார்ந்து கொண்டனர். இடியோசை சத்தத்துடன் பூதம் சுழற்றிய வாளுடன் புழுதிப் படலத்திலிருந்து தோன்றியது. வணிகனும் சொன்ன சொல்படி நான் வந்து விட்டேன். நீ என்னைக் கொன்று பழி தீர்த்துக் கொள்ளலாம் என்று அழுது கொண்டே பணிவுடன் நின்றான். இந்த பரிதாபத்தைப் பார்த்த மானுடன் வந்த முதியவர் பூதத்தைப் பார்த்து சர்வ வல்லமை கொண்ட பூதமே நீ என் கதையைக் கேட்டால் இப்படி பழிவாங்க நினைக்க மாட்டாய் என்றார். ம் அப்படி என்ன உன் கதை? சொல் கேட்கிறேன் என்று பூதம் உறுமியது. பூதமே உண்மையில் நீ என் கதையைக் கேட்டு ரசித்தால் இந்த வணிகனின் குற்றத்தில் மூணில் ஒரு பாகத்தை மன்னித்து விடுவாயா? என்று முதியவர் கேட்டார். கதை கேட்கும் ஆவலில் பூதமும் சம்மதித்து கதையைக் கூறுமாறு கேட்டது.
அடுத்த பதிவில் சந்திக்கலாம்.
தமிழ் பென்சில் கதைக்களம் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.